தன்னோட மகளை காதலிச்சவனை ஆபத்து நிறைஞ்ச ஒரு இடத்துக்கு அனுப்புனாரு அந்த பெண்ணோட அப்பா. அந்த இடத்துல இருந்த ஆபத்து என்ன, அதுல ஜெயிச்சு அவன் தன்னோட காதலிய கைப்பிடிச்சானா, இதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். யாரு உங்களால முடியாதுன்னு சொன்னாலும் உங்க குறிக்கோள்ல மட்டும் நீங்க சரியா இருந்தீங்கன்னா உங்களுக்கான பாதை அடுத்தடுத்து திறக்குங்கிறத இந்த கதை உங்களுக்கு சொல்லித்தரும். Welcome to our rocking lifestyle. கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி சுற்றிலும் காடுகளால சூழப்பட்ட ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊருக்கும் அதை சுத்தி இருக்கிற மற்ற ஊர்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. காரணம், அந்த ஊரை சுத்தி இருக்கிற காடு ரொம்பவே ஆபத்தானது. அதனாலேயே யாரும் காட்டு பக்கம் போறதே இல்லை, காட்டில் பயணிப்பதும் கிடையாது. இதனால ஊருக்குள்ள இருக்கிறவங்களும் வெளியே வர முடியாது, வெளியில இருக்கவங்களும் ஊருக்குள்ள வர முடியாது. அதனால வெளி உலகத்தோட எந்த தொடர்பும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள மட்டும் அடைபட்டு சங்கடத்தோட வாழ்ந்தாங்க அந்த ஊர் மக்கள். இப்படிப்பட்ட அந்த ஊர்ல ஒரு வாலிபன் இருந்தான். அவனோட பேரு கதிரவன். கதிரவன் மூலிகைகளை பறிச்சு மருந்து செய்து வைத்தியம் பார்க்கறது அவனோட தொழில். அந்த ஊர்ல வாழ்ந்துட்டு வந்த ஒரு பெண்ணோட பேரு ஆதிரை. அந்த ஊர்ல இருக்கிற விலங்குகளை எல்லாம் பயிற்றுவிக்கிறது அவளோட தொழில். மூலிகைக்கு பேர் போன கதிரவன், விலங்குகளுக்கு பேர் போன ஆதிரை, இந்த ரெண்டு பேரும் காதலிச்சாங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒருத்தர் மேல் ஒருத்தர் உயிரையே வச்சிருந்தாங்க. ஆனா அவங்க காதல் திருமணம் அப்படிங்கிற அடுத்த கட்டத்துக்கு நகரவே இல்லை. காரணம், கதிரவன் அவளை பெண் கேட்க வரேன்னு சொல்லும் போதெல்லாம் அவனை தடுத்து நிறுத்தினா ஆதிரை. இது ஒரு முறை ரெண்டு முறை இல்ல, பல முறை நடந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல கதிரவனுக்கு ஆதிரை மேல கோபமே வந்துடுச்சு. என்ன நீ காதலிக்கேங்கிற, ஆனா கல்யாண பேச்சை எடுத்தா பின்வாங்குறியே, நிஜமாகவே என்ன பிடிச்சிருக்கான்னு கேள்வி கேட்டான் கதிரவன் ஆதிரை கிட்ட. அப்போதான் அவ ஒரு உண்மையை சொன்னா. அதுவும் அவளோட அப்பா தான் அந்த ஊர் தலைவர்னும், அவங்க ஊரை சுத்தி இருக்கிற காட்டுல என்ன மர்மம் இருக்குன்னு யாரு கண்டுபிடிக்கிறாங்களோ, யார் அந்த மர்மத்துக்கு முடிவு கட்டுறாங்களோ அவங்களுக்கு தான் தன்னோட பெண்ணை அவர் கொடுப்பாருன்னு ஒரு கசப்பான உண்மையை சொல்லி முடிச்சா ஆதிரை. அந்த ஆதிரைக்கு ரெண்டு அக்காள்களும் உண்டு. அந்த ரெண்டு அக்காள்களை காதலிச்சவங்க கிட்டையும் இதே தான் சொல்லி இருந்தாரு ஊர் தலைவர். அவங்களும் தன்னோட காதலிக்காக காட்டுக்கு போக அவங்களோட உயிர் பறி போனது மட்டும்தான் மிச்சம். இதனாலதான் ஆதிரைக்கு பயம். கதிரவனும் காட்டுக்கு போனா இவனுக்கும் அதே நிலைமை வந்துருமேன்னு பயப்பட்டா ஆதிரை. அதனாலதான் அவனை தடுத்தா. ஆனா கதிரவன் அன்று இரவே ஊர் தலைவரை, அதாவது தனது காதலியின் அப்பாவை சந்திச்சான். உங்க மகளை காதலிக்கிறவங்களுக்கு எதுக்காக இப்படி ஒரு நிபந்தனை போடுறீங்க? அந்த காட்டை பற்றி உங்களுக்கு அக்கறையா? இல்ல உங்க மகள்களை யாரும் காதலிச்சு திருமணம் பண்ணிக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டான்.
அப்போதான் அந்த தலைவர் ஒரு கதையை சொன்னாரு, நீங்களும் கேளுங்க. இருபது வருடங்களுக்கு முன்ன அந்த ஊர்ல நடந்த நிகழ்வுகளை எல்லாம் விளக்கமா சொன்னாரு கதிரவன் கிட்ட. அதாவது இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஊர் ரொம்ப சுதந்திரமா இருந்துச்சாம். வெளியூர்ல இருந்தும் மக்கள் இந்த ஊருக்கு வருவாங்க, இந்த ஊர்ல இருந்தும் மக்களும் வெளியூருக்கு போனாங்க. காட்டுல பிரயாணம் பண்றதும் ரொம்பவே பாதுகாப்பாக இருந்துச்சாம். அப்படி இருக்கும் போதுதான் சுத்தி இருக்கிற ஊர்கள்ல வித்தியாசமான நோய்கள் பரவுற விஷயத்த இந்த தலைவரோட நண்பர் கண்டுபிடிச்சாரு. காடுகளுக்கு போய் மூலிகைகளை பறிச்சு நோய்களுக்கான மருந்தை உருவாக்குனாரு. அதே ஊர்ல இருக்கிற நிறைய மக்களுக்கும் அதை சொல்லி கொடுத்து பக்கத்து ஊர்களுக்கு அனுப்பியும் வச்சாரு. இந்த மருந்துகளும் ரொம்ப நல்லாவே வேலை செஞ்சிச்சு. வெளியூர் மக்களுக்கும் கொடூரமான நோய்கள்ல இருந்து குணம் குணம் கிடைச்சிது. அது மட்டும் இல்லாம சுத்தி இருக்கிற ஊர்கள்ல இந்த ஊருக்குன்னு அடையாளமும் கிடைக்க ஆரம்பிச்சது. இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் மருத்துவத்துல சிறந்தவங்க அப்படின்னு பக்கத்து ஊர்களுக்கு மட்டுமல்ல பக்கத்து நாடுகளுக்குமே தெரிய வந்துச்சு. அப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஊர்ல ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு. சரியா பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த தலைவரோட நண்பன், அதான் மருத்துவத்துல சிறந்து விளங்கினார்ல அந்த நண்பன் மருத்துவம் பாக்குறதுக்காக காட்டு வழியா பயணிச்சாரு. அப்படி பயணிச்சவர் கொல்லப்பட்டு உடல் துண்டு துண்டா வெட்டப்பட்டு ஊர் எல்லையில எரியப்பட்டாரு. ஆமா, போனவர் திரும்பி வரவே இல்லை. அவரோட துணிமணிகளும் வெட்டப்பட்ட உடலும் தான் ஊர் எல்லைக்கு வந்துச்சு. அதை பார்த்து தலைவர் சும்மா எல்லாம் இருக்கல. ஊர்ல இருந்த வீரர்களை காட்டுக்குள்ள அனுப்புனாரு. யாரு இப்படி செஞ்சது அப்படின்னு பார்க்க சொன்னாரு. ஆனா போனவங்களும் திரும்பி உயிரோட வரல. அவங்களும் கொல்லப்பட்டாங்க. அவங்களோட உடல்களும் வெட்டப்பட்டு ஊர் எல்லையில் போடப்பட்டது. இதையெல்லாம் பார்த்தா அந்த ஊர் மக்களுக்கு குழப்பம். ஊர்ல இருந்து வெளியில போறவங்க எல்லாம் செத்துடுறாங்க, வெளியில இருந்து யாரும் உள்ள வர்றதும் இல்லை. அப்படின்னா அந்த காட்டுக்குள்ளதான் ஏதோ மர்மம் இருக்கணும். அப்படி யோசிச்சே யாரும் காட்டுக்குள்ள போறதும் இல்லை. தப்பி தவறி போனவங்க உயிரோட மீண்டதும் இல்லை. அந்த காட்டுக்குள்ள ஏதோ பூதம் இருக்குன்னு உறுதியா நம்பவே ஆரம்பிச்சுட்டாங்க அந்த ஊர் மக்கள். கேட்டியா, உங்களுக்கே தெரியாம நீங்க எல்லோருமே அடைபட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியாம நீங்க எல்லோரும் வெளி உலகத்தோடு தொடர்பை இழந்துட்டீங்க. இதை மாத்தணும், காட்டுக்குள்ள இருக்க மர்மத்தை கண்டுபிடிக்கணும். அது என்னவா இருந்தாலும் சரி, பேயோ பூதமோ மனுஷனோ எதா இருந்தாலும் சரி, அதை கண்டுபிடிச்சி அழிச்சே ஆகணும்னு ரொம்பவே உணர்வு பூர்வமா இந்த கதையை சொல்லி முடிச்சாரு ஊர் தலைவர். கதிரவனுக்கு ஒரு உண்மை இப்போ புரிஞ்சிச்சு. அந்த ஊர் தலைவர் ஏதோ தன்னோட சுயநலத்துக்காக எல்லாம் இந்த நிபந்தனையை வைக்கல, ரொம்ப நல்ல எண்ணத்தோட தன் ஊர் மேல அக்கறையோட தான் நல்ல நிபந்தனையா வச்சிருக்காரு. காதலுக்காக இல்லைனாலும் அவருக்காக இல்லைனாலும் இந்த ஊருக்காக இதை செஞ்சே ஆகணும்னு முடிவுக்கு வந்தான் கதிரவன்.
ஆனா அதுக்காக எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவும் செய்திட முடியாது. முதல்ல இந்த காட்டுக்குள்ள பூதம் எதுவும் இல்லை, மனுஷங்க தான் இருக்காங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும். அதனால அவன் என்ன செஞ்சான், தன்னோட காதலியான ஆதிரையை கூப்பிட்டு அவளோட துணையோட ஒரு திட்டம் போட்டான். அதன்படி அவ ஏற்கனவே பயிற்றுவித்த சில குரங்குகள் காட்டுக்குள்ள அனுப்பப்படும். அந்த காட்டுக்குள்ள சமைக்கப்பட்ட உணவுகள் ஏதாவது இருந்தா அந்த குரங்குகள் கொஞ்சமா எடுத்துட்டு வரும். இதன் மூலமா காட்டுக்குள்ள இருக்கிறது பூதம் பேய் எதுவும் இல்லை, மனுஷன் மனுஷங்க தான் உறுதிப்படுத்தலாம். ஆதிரையும் கதிரவனும் இதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சாங்க. பயிற்றுவிக்கப்பட்ட இருபது குரங்குகளை அந்த ஊரை சுத்தி இருக்கிற காட்டு பகுதிக்கு அனுப்புறாங்க. திரும்பி வந்த குரங்குகள் கைகள்ல சமைக்கப்பட்ட உணவுகள் இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. அப்படின்னா அந்த காட்டுக்குள்ள பூதம் பேய் எதுவும் இல்லை, மனுஷங்க தான் இருக்கிறாங்க. மனுஷங்க தான் மர்மமான முறையில் இந்த ஊர்க்காரங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தி காட்டு வழி பயணத்தை தடுக்கிறாங்க. இது தெரிய வந்த உடனே தன் திட்டத்தோட அடுத்த கட்டத்தை நகர்த்த ஆரம்பிச்சான் கதிரவன். அதன்படி ஒரு நாள் கதிரவன் அந்த ஊர்ல பூஜை நடத்துவான். பூஜைக்காக ஒரு பெரிய யாகம் வளர்க்கப்படும். அந்த யாகம் தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு மருந்து கொடுக்கப்படும். அவனோட வேண்டுதல் ஒன்னே ஒண்ணுதான், எல்லோரும் அவனை நம்பணும், எல்லோரும் அவன் தர்ற மருந்தை குடிக்கணும், அவ்வளவுதான். தலைவரும் அனுமதி கொடுத்தாரு. பூஜையும் நல்லபடியா தொடங்கிச்சு. அந்த நாள் அன்னைக்கு அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு குவளையில மருந்து கொடுக்கப்பட்டுச்சு. இனிப்பான அந்த மருந்தை எல்லாரும் குடிச்சாங்க. அடுத்து பெருசா நெருப்பு மூட்டி யாகம் நடந்துச்சு. பெருசா நெருப்பு மூட்டி பெரிய யாகத்துல உருவான பெரிய புகை காத்துல கலந்துச்சு. அடுத்து நாலே நாலு மணி நேரம் தான் கதிரவனும் அவனுடைய நண்பர்களும் காட்டுக்குள்ள போனாங்க. வாட்ட சாட்டமான தடியர்கள் சிலரை இறுக்கமான வேர்களை வச்சு கட்டி இழுத்துட்டு வந்து அந்த ஊர் தலைவர் முன்னாடி போட்டாங்க. கதிரவன் பூஜைன்னு சொல்லி யாகம் வளர்த்தாம்ல, அந்த யாகத்துல போடப்பட்டது எல்லாமே மூலிகைகள், மயக்கத்தை உண்டாக்கக்கூடிய புகையை உருவாக்கக்கூடிய மூலிகைகள். அதை கொளுத்துனதுமே புகை உருவாச்சு. புகை காத்துல கலந்துச்சு. காட்டு பகுதியிலையும் அந்த புகை பரவ அங்கிருந்த தடியர்களை மயங்க வச்சிச்சு. அந்த கால இடைவெளியில கதிரவனும் அவனுடைய நண்பர்களும் போய் காட்டுக்குள்ள மயங்கி கிடந்தவர்களை கட்டி இழுத்துட்டு வந்துட்டாங்க. அந்த ஊர்ல இருந்தவங்களுக்கு தான் ஏற்கனவே கதிரவன் மருந்து கொடுத்திருந்தாம்ல, அதனால அவங்களுக்கு மயக்கமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவ்வளவுதான். தலைவர் அசந்து போனாரு. கதிரவனுடைய புத்தி கூர்மையை பாராட்டினாரு. கூடவே அந்த தடியர் கூட்டத்துல மயங்கி கிடந்த ஒருத்தனை பார்த்து என்ன நடந்திருக்கும்னு யூகிச்சாரு. ஏன்னா அவர் பார்த்த அந்த நபர் யாரு தெரியுமா? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சுத்தி இருக்கிற ஊர்கள்ல வாழ்ந்த ஒரு மந்திரவாதி. சுத்தி இருந்த ஊர்கள்ல எல்லாம் பூச்சி பட்டையால வியாதியை பரப்பி அந்த வியாதியையும் தானே குணப்படுத்தி தான் ஒரு பெரிய ஆளுன்னு காட்டியிருந்தான். அவங்களும் அவனை நம்பி மாலை மரியாதை அதிகாரம்னு எல்லாத்தையும் கொடுத்தாங்க.
ஆனா எப்ப தலைவரோட நண்பர் மருந்துகளோட அந்த ஊர்களுக்கு போனாரோ, எப்ப இந்த ஊர்கள்ல இருக்கிறவங்களோட மருத்துவ மகிமை புரிஞ்சிச்சோ, அப்பத்துல இருந்து இந்த மந்திரவாதிக்கு மவுஸ் இல்லாம போச்சு. அதனாலதான் அவன் என்ன பண்ணனா, காட்டுக்குள்ள போன அந்த நண்பரை கொன்னு வெட்டப்பட்ட உடலை எல்லையில் போட்டான். பூதம் இருக்கு, பேய் இருக்கு, மர்மம் இருக்குன்னு கிளப்பி விட்டு அந்த ஊர் மக்களை எல்லை தாண்டாதபடி, வெளி ஊர்கள்ல தொடர்பே கொள்ளாதபடி அந்த ஊருக்குள்ளேயே முடக்கி போட்டான். அதனால அவன் இழந்த மரியாதை எல்லாமே அவனுக்கு திரும்ப கிடைச்சிருச்சு. ஆனா இந்த மக்கள் பல வருடமா தன்னோட சுதந்திரமான வாழ்க்கையை இழந்து போயிட்டாங்க. இப்போ இது எல்லாமே கதிரவனால முடிவுக்கு வர அவனை மறுபடியும் புகழ்ந்து பாராட்டி தன்னோட மகளை அவனுக்கே திருமணம் கொடுத்தார் செய்து கொடுத்தாரு அந்த ஊரோட தலைவர். இன்னைக்கு இந்த கதையில வர்ற இந்த காட்டை மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையிலும் பல விஷயங்களை பூதாகரமா கற்பனை பண்ணி வச்சிருப்போம். ஆனா யோசிச்சு பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. அந்த மாதிரியான நேரங்கள்ல ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சா போதும். நாம எதனால அதை செய்யணும், நம்மளோட குறிக்கோள் என்ன தெளிவா புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி கொஞ்சம் வேறு கோணத்துல யோசிச்சாலே போதும். எப்பவுமே ஒரே கோணத்துல யோசிச்சுட்டு இருக்க கூடாது, மாத்தி யோசிக்கணும். எவ்வளவு பெரிய காரியத்தையும் ஈஸியா செய்து முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்த இந்த கதை உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறோன்னு நான் நம்புறேன். நீங்களும் அதே மாதிரி நினைச்சீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you.